இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இது கேக் ஆர்டர் தான். இது இது வந்துட்டு நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்க ஒய்ஃபுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு எக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா, ஸோ எக்லெஸாக கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைமாக செஞ்ச எக்லெஸ் ஸ்பாஞ்ச் தான் இது. ஸோ அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே அவ்வளோ டெம்ட் ஆச்சு எனக்கே. ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கேக்ஸ் அண்ட் ப்ரௌனிஸ் எல்லாமே வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்கள் ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு அவங்க ஒய்ஃபுக்கு அப்படின்னு சொல்கிறதால நான் என்ன பண்ணேன், ஹார்ட் இன் ஷேப்லேயே பண்ணிட்டேன். இது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அவங்க ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் என்னை பார்த்து சொல்லிட்டு போனாங்க. அந்த அண்ணன் டிசைன் எல்லாமே உன்னோட இஷ்டம், எப்படி வேணாலும் போட்டுக்கோ, பட் வந்து எங்களுக்கு எக்லெஸ் தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சுட்டேன். சரி ஒய்ஃபுக்கு போது நம்ம வந்துட்டு கொஞ்சம் லவபிளாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹார்ட் ஷேப்பில் தான் செஞ்சு கொடுத்தா அவருக்கு தெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ அவங்க பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக, அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்களா வந்து சொல்லிட்டு போனாங்க. இது வந்துட்டு நான் கோல்டன் கலரில் ட்ரிப்பிங்ஸ் தான் கொடுத்துருந்தேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் டூ டி நாசல் வச்சுட்டு ஒரு டிசைனுமே கொடுத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு அவங்க பேர் தான் வந்துட்டு கொஞ்சம் லாங்காக இருந்துச்சு, சமயபுரத்தால். ஸோ அது எழுத ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் இப்போ தான் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இப்போ இப்போ வர ஆர்டர்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் name எழுதி தான் தரேன். ஸோ எனக்கு அது கொஞ்சம் எழுத தான் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் போல் எடுத்துக்கிச்சு. ஒரு டூ டைம்ஸ் போல் இதை ட்ரை பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் எழுத ஆரம்பித்தேன். ஸோ கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் நல்லா தான் எனக்கு இருந்துச்சு. அவங்களுமே நல்ல ரிவ்யூ தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஸ்டாலில் இருந்தேன். அங்கே வந்துட்டு அந்த அண்ணன் வந்துட்டு என்னை பார்த்து சொல்லிட்டு போனாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. சரி, ஓகே, பாய்.